Hi guys, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது sydney சபர்ப் உடைய ஸ்ட்ரீட்ஸை பற்றி.
இது வந்துட்டு நடந்து போகிற பாத்வே.
இதே வழியாக தான் சைக்கிளும் ஓட்டிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கான ஸ்பேஸ் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம ரோட் கிராஸ் பண்ணோம்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே சிக்னல் மாறும். அதுக்கப்புறமேட்டு நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எவ்வளோ க்ரீனாக இருக்குன்னு தெரியுது. ப்ளஸ் இங்கே வந்துட்டு பக்கத்துலேயே மரமும் வளர்த்துருப்பாங்க. ஸோ வந்துட்டு ஒரு குட் வைப் நம்மளுக்கு வரும், நடந்து போகிறவங்களுக்கும் ஜாகிங் போகிறவங்களுக்கும். இன்றைக்கி மண்டேன்றதுனால எல்லாம் டஸ்ட்பின்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளில வச்சுருக்காங்க. மண்டே மார்னிங் கார்பேஜ் கலெக்ஷன்லேருந்து வந்து இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே வீடு காலி பண்ணுறவங்க எல்லாரும் அவங்களுக்கு தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து வெளியில் வச்சுட்டு கவுன்சிலில் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கவுன்சில்லேருந்து வந்து அதை கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த திங்ஸ்லாம் எதனா சூஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுதான் இந்த ஏரியாவுடைய பஸ் ஸ்டாப்பு. இங்கே எந்தெந்த பஸ்ஸு வரும், இப்போ நம்ம எந்த ரூட்டில் எங்கே இருக்கோம், அது எல்லாத்தையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்துட்டு எந்தெந்த டைமிங்க்கு பஸ் வரும்ன்றதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீட் லிமிட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு ஸ்கூல் ஜோன் வந்துட்டு எண்ட் ஆகிறதுனால சிக்ஸ்டீன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் டைமில் இந்த ரோடில் போகிறதுக்கு ஃபார்ட்டி தான் ஸ்பீட் லிமிட். இதுதான் எங்கள் ஏரியாவில் இருக்க Playground. இந்த மாதிரி Playground எல்லா ஏரியாலையுமே இருக்கும் மோஸ்ட்லி. இந்த மாதிரி sydney பற்றின வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு.